கிருஷ்ணகிரி நகருக்கு வருகை தந்த தமிழக உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி மற்றும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ் அவர்களை மரியாதை நிமித்தமாக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் KM. Chandramohan மு. கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தகத்தினை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழக உணவுத்துறை அமைச்சர் ஆ.ரா. சக்கரபாணி அவர்களையும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ் அவர்களையும் வருகை தந்தார். அப்போது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள அரசு சுற்றுலா விடுதியில் மாண்புமிகு தமிழக உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான உயர் திரு சக்கரபாணி அவர்களை மரியாதை நிமித்தமாக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் மற்றும் முன்னாள் தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் KM. Chandramohan மரியாதை நிமித்தமாக முன்னாள் தமிழக முதலமைச்சர் கலைஞர் அவர்களின் வரலாறு குறித்து புத்தகத்தை வழங்கி பேசும்போது, தமிழகத்தில் பொற்கால ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் உணவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று தமிழக மக்களுக்கு நியாய விலை கடைகள் மூலமாக மிக சிறப்பாக உணவுப் பொருட்கள் வழங்கியும் மக்களின் பாராட்டுகளையும் பெருமைக்குரிய நுகர்வோர் சங்கம் சார்பில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், அப்போது பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மதியழகன், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஒய் பிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.